இன்னைக்கு அவளுக்கு நான் ஊட்டி விடுறேன், எனக்கு அவ ஊட்டி விடுறா, I love you பொண்டாட்டிங்கிறேன், I love you பொண்டாட்டிங்கிறா. இந்த மனநிலையோட நான் படுத்து தூங்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு நான் வேலைக்கு போகிறேன், உழைக்கிறேன், என் ட்ரீம் நோக்கி ஓடுறேன். நான் வந்து சோம்பேறியாக வீட்டில் உட்காரல, தண்டமாக நான் வீட்டில் இல்லை. இது என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ். ஏன்னா நான் அடுத்த நாளை நோக்கி நான் நம்பிக்கையோட நகர்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்னா நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணோம். ஆரம்பத்தில் எங்களுக்கு பயங்கர எதிர்ப்பு இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்கிட்டயும் காசு இல்லை, மிடில் கிளாஸாக தான் இருந்தோம். லவ் மேரேஜ் நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்கன்னு எங்கள் சொந்தக்காரங்களும் எங்களை கேள்வி கேட்டாங்க. அவங்க முன்னாடி இவங்க சொல்கிறாங்களே, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், லவ் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் என்னோட அப்பாவும் சரி, என்னோட அம்மாவும் சரி, என்னோட சுற்றி இருக்கிற நாலு பேர் சொல்கிறேன் நான், சமூகம் சொசைட்டி சொல்ல, அந்த நாலு பேர் முன்னாடி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் நான் ப்ரூவ் பண்ணது. அவர் சொன்ன மாதிரி எட்டு மணி நேரம் நானும் வேலை செஞ்சேன், பதினாறு மணி நேரம்லாம் நான் வேலை செஞ்சிருக்கேன். வேலை செஞ்சு என்னால் முடிஞ்ச ஒரு ஏழு சவரனோ எட்டு சவரனோ நான் சேர்த்தேன். அந்த நகையை அடமானம் வச்சுட்டு ஒரு இடம் வாங்கணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கணும். என்ன கேட்டவங்க லவ் பண்ணி இவ என்ன வாழ போறா, லவ் பண்ணி அவங்கள வரைக்கும் பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்னா உன் கையில என்ன இருக்கு, உன் கழுத்துல என்ன இருக்கு, அதை மட்டும் தான் சக்ஸஸ்ஃபுல் நினைக்கிறாங்க. ஏன்னா நம்ம சொசைட்டி சுத்தி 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 அந்த காசு பணம் நகை சேஃப்டி இவங்க கேட்கறதுலாம் ஒரு கோடி வீடோ ரெண்டு கோடி வீடோ எல்லாரோட சரௌண்டிங்கும் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் காட்டுறதே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லுன்றதே அதை தான் நினைக்கிறாங்க.